எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சில்லி கோபி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து மைதா மாவு, கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான காம்பினேஷனில் நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து உப்பு இவ்வளவும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு கரைப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து கரைச்சிக்கோங்க. எனக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் மஞ்சூரியன் செய்யும்போது நீங்கள் கடலை மாவு சேர்த்திங்கன்னா அது பஜ்ஜி டைப்பில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மைதா மாவு சேர்த்தா தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பஜ்ஜி மாவு பதத்தில் நீங்கள் கரைச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நல்லா உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா நீங்கள் ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா நல்லா வழக்கமாக நம்ம எப்படி சில்லியெல்லாம் பொரிச்சு எடுப்போமோ அந்த மாதிரி கடாயில் ஆயில் வச்சுட்டு இந்த சில்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ண சில்லியை தான் நம்ம வந்து மஞ்சூரியன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதுலேயும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இப்படியே கூட நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வழக்கமாக நம்ம செய்கிற 65 மாதிரி அந்த மாதிரியான டேஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இது இருக்கும். இதை இப்படியே நம்ம சாப்பிடாம நம்ம வந்து மஞ்சூரியன் பண்ணுறதுனால இதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நல்லா பூண்டு பல் வந்து நல்லா குட்டி குட்டியாக எவ்வளோ தூரம் ஃபைனாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக பொடி பண்ணி கட் பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் வந்து நான் அந்த மாதிரி ஸ்கொயர் பீஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இந்த காயோடு சேர்த்து இந்த வெங்காயம் கேப்சிகம்லாம் உங்களுக்கு வாயில் நல்லா கடிபடுற மாதிரி கிடைக்கும். ஸோ அதனால் பெரிய சைஸில் ஸ்கொயர் ஸ்கொயராக நீங்கள் வந்து வெங்காயமும் கேப்சிகமும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சு அப்படின்னா டொமேட்டோ கெச்சப் ஊற்றலாம். இல்லைன்னா சில்லி சாஸ் இருந்ததுன்னா சில்லி சாஸ் ஊற்றலாம். ஊற்றிட்டு அது கூடவே சோயா சாஸும் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாஸஸ் எல்லாமே இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ இந்த சாஸெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நீங்கள் நல்லா அதை வந்து ஊற்றும் போது உங்களுக்கு அந்த கிரேவி பதத்தில் திக்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஊற்றினா தான் அந்த ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஷைனியான ஒரு டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு வந்து அந்த மஞ்சூரியனில் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி தான் ஊற்றணும். நீங்கள் அதை ஊற்றிட்டு காரம் உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் சில்லி சாஸ் ஊற்றலை, டொமேட்டோ கெச்சப் தான் ஊற்றினேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து காரத்தூள் வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். சில்லி மஞ்சூரியன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் காரத்தை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதுனால நீங்கள் தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா வந்து கிரேவி பதத்தில் திக்காகிடும். அதுவும் போக நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்து அந்த காலிஃப்ளவர் இதில் ஆட் பண்ணுற போது உங்களுக்கு அது எல்லாமே இந்த நீராக இருக்கிறது ஃபுல்லாகவே அது உறிஞ்சிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைக்கு தண்ணி நிறைய கூட நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஓரளவு தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சில்லி இருக்கு இல்லையா, அந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எனக்கு இன்னுமே நல்ல கிரேவி பதத்தில் செமி கிரேவியாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவரை இன்னும் கொஞ்சமாக நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு கிரேவி பதத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் செமி ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வந்து வெங்காயமும் கொஞ்சம் வந்து மல்லித்தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சில்லி கோபி மஞ்சூரியன் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு ஃப்ரைட் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.